சீதா, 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 இத பாருமா, என்ன பாரு, நான் வந்திருக்கிறேன் பாரு. சீதா. என்ன டாக்டர் இது, என்னையே அடையாளம் தெரிஞ்சுக்க முடியல. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு டாக்டர்.
நீங்களே நம்பி கிடக்கலாமா மிஸ்டர் ஆனந்த்? அவங்க மனசுல அசைவு ஏற்படுத்தக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை ராஜு.
ராஜு, ராஜு, உங்க அம்மாவுக்கு மனசு சரியில்லை சொல்லி இந்த ஊர் பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்காங்களா?
அம்மா, அம்மா,
அழாதடா, அழாத, சரியா போயிடும்.
நான் எங்க அம்மா பார்க்கணும்டா, நான் உப்பே பார்க்கணும்டா.
உங்க அம்மாவை பாக்கணுமா? விட மாட்டாடா இந்த பணக்காரி.
நான் எப்படியாவது பார்க்கணும்டா. மணி, நீயே ஒரு வழி சொல்டா. அம்மா, அம்மா.
ராஜு, ஒரு ஐடியா. இப்ப அந்த பணக்காரி வந்தா நேர போய் கேட்கணும்.
நான் என்ன கேட்கணும்?
ஆஸ்பத்திரியில இருக்க அம்மா பார்க்கணும் சொல்லு.
அனுப்ப மாட்டேன்ட்டா எப்படி
மிரட்டணும். சொல்றேன். அம்மாவை பார்க்க அனுப்பலைன்னா கரண்ட்ல கைய வச்சிடுவேன், கைய வச்சிடுவேன்னு மிரட்டணும். அப்ப பயந்துருவாங்க. வேண்டாண்டா வேண்டாம் சொல்லி உன்னை அனுப்பிச்சுடுவாங்க.
ஒத்துக்கலன்னா?
கைய கிட்ட கிட்ட கொண்டு போ, நல்லா சசுன்னு கொடு. அப்ப பயந்துருவாங்க. வேண்டாண்டா வேண்டாண்டான்னு சொல்லுவாங்க. நீ முடியாது முடியாதுன்னு சொல்லு. அதுக்கும் ஆசைனா கைய வச்சிடு. ஆ கீழே விழுந்துடு.
நிச்சயமா சாக்கடிச்சுட்டா
நான் இப்ப போய் மெயின் ஆஃப் பண்ணிடுவேனே.
சரி, நான் எங்க அம்மா பார்க்க போகணும்.
நான் தான் இங்கேயே இருக்கேனே கண்ணா.
எத்தனை வாட்டி சொல்றது, நீ எங்க அம்மா இல்ல, நான் எங்க அம்மா பார்க்க ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்.
அதெல்லாம் எங்கேயும் போக முடியாது.
முடியாது, நான் போவேன்.
போட விட மாட்டேன்.
விட மாட்டியா?
என்னடா போற?
கரண்ட்ல கை வச்சிருவேன்.
ராஜு,
கிட்ட வந்தா கை வச்சிருவேன்.
நான் சொல்றத கேளு. பிடிவாதம் பண்ணாம இறங்கிடு. நீ நல்ல பையன் இல்லையா?
வராத தொட்டுருவேன்.
நான் வர மாட்டேன், நான் வர மாட்டேன்.
அனுப்ப போறியா இல்லையா?
ராஜு,
என்ன அது கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு? ஃபேன் இல்லாம எப்படி இருக்கிறது இங்க? அடட, எவனோ மெயின் ஆஃப் பண்ணிட்டு இருக்கான்.
தொட்டுருவேன்.
ராஜு, ராஜு, என்னை ஏன்டா சித்திரவதை பண்ற? நான் உனக்கு என்னடா குறை வச்சிருக்கேன்? ஏன்டா என்கிட்ட ஒட்டவே மாட்டேங்கிற?
நீ எனக்கு பிடிக்கல.
உன் மனசு அந்த மணி பையன் கலைக்க உயிரோட விளையாடாத ராஜு.
கிட்ட வந்தா தொட்டுருவேன்.
ராஜு,
சரின்னு சொல்லு, அப்ப கையை வைப்பேன். சரின்னு சொல்லு,
ராஜு, ராஜு, ராஜு,
நல்ல காலம் டாக்டர், வெறும் ஷாக்கோட போச்சு. வேற ஏதாவது ஆயிருந்தா
என்ன? உனக்கு பிரஷர் வந்திருக்கும், எனக்கு சில்லறை வந்திருக்கும்.
டாக்டர், அந்த பசங்க தொல்லை தாங்கவே முடியல. ஆவுன்னா கரண்ட்ல கைய வைக்கிறாங்களா, அதை செய்யறாங்களா, இதை செய்யறாங்களா.
இப்படி சிறு வயசுல போக்கிரித்தனம் பண்றவன் தான் பின்னால பெரிய அரசியல்வாதியா வருவான். இதை நம்ம பாராட்டணும்ப்பா.
ரசிக்கிறீங்களா?
அடுத்தா போல என்ன செய்யறான் பாப்போம்.
ம்.
தம்பிங்களா சாப்பிட வாங்கப்பா.
நாங்க வரமாட்டோம்,
பட்னி கிடக்க போறோம்.
அப்படி சொல்லக்கூடாது, கதவை திறங்க, சாப்பிட வாங்க.
ராஜு, எனக்கு பசிக்குதுடா, சாப்பிட போலாம்டா.
வேண்டாடா, இதுல நாம் புடிவாதமா இருக்கணும்.
சாப்பிட வேண்டாங்கய்யா.
ஆமா,
அடுத்த தகராறா? என்ன விஷயம்?
இல்லம்மா, தம்பிங்க காலையிலயும் சாப்பிடல, இப்பவும் சாப்பிடல. கேட்டா உண்ணாவிரதம் இருந்து சாக போறேன்னு சொல்றாங்க. என்ன சொல்லி கதவை திறக்க மாட்டேங்கிறாங்கம்மா.
சரி சரி, நீ போ, நான் எப்படியாவது கூட்டிட்டு வரேன். ராஜு,
இங்கே பட்டினியா சாக போறோம்.
ராஜு வெளியே வாப்பா.
நான் வரமாட்டேன்.
கோவிச்சுக்கிட்டு இப்படி சாப்பிடாம இருந்தா எப்படி? சாப்பிடுவா ராஜு?
நான் சாப்பிட மாட்டேன்.
உனக்கு என்ன வேணும் சொல்ல, வாங்கி தரேன்.
எனக்கு எங்க அம்மா தான் வேணும்.
உன் பிடிவாதத்தை விட மாட்டேன்.
முதல்ல உன் குடிவாசத்தை விடு. நீ எங்க அம்மா இல்ல.
இப்ப வெளியே வர போறீங்களா இல்ல கதவை உடைக்கட்டுமா?
அம்மா, அம்மா, ராஜி தம்பி எங்கம்மா ஓடிக்கிட்டு இருக்க?
வளராது, ராஜு உள்ளதான் இருக்கு.
என்னடா ராஜு,
எங்க அம்மா பார்க்காம நான் சாப்பிட மாட்டேன்.
இப்போ இங்க என்னடா பண்றது?
கேட்டியா?
இல்லம்மா, ராஜி தம்பி ஓடுறத என் கண்ணால பார்த்தேன்.
பார்த்தா இல்ல, பின்னே நிக்கிற, போன கூட்டிட்டு வா. டேய் மணி, கதவு போடா. ராஜு எங்கடா? எங்க? டேய் மணி சொல்லுடா.
இப்போ என் மேல வெறுப்பு வருதா? சொல்லு பங்காளி, சொல்லு.
நான் கேட்டேன், அவன் தந்தான் தாலாட்டும் தாயானே. நாள் பார்த்து ஊர் சேர்த்து பேர் சூட்டும் அவனின்றி இவனெங்கே என் நன்றி தலைவனுக்கே. மானின் நிழல் மேனியும் மஞ்சள் வெயில் சாயலும் கோனில் போல தோற்றமும் கொண்டான் எங்கள் கண்ணனே. ஆடாயோ கண்ணானி என் நெஞ்சில் பொன்னோஞ்சல் தேடாயோ மன்னானி என் நெஞ்சில் பூமஞ்சம். நான் கேட்டேன் அவன் தந்தான் தாலாட்டும் தாயானே.
ராஜு, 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 ராஜு.
பார்த்தா சம்பளம் மாதிரி தெரியலையே, கட்ட கட்டையா இருக்கு, ஏதோ சன்மானம் மாதிரி இருக்கு. முதலாளிமா
முதலாளி அம்மா. ஆஹா, உங்க முதலாளி அம்மாக்கு ஒரு சங்கடம் வந்தா
எனக்கு வந்ததா நினைப்பேன், உடனே எனக்கு பரிகாரம் தேடுவேன்.
உண்மையத்தானே சொல்றீங்க?
சத்தியமா.
எங்க பையன் ராஜு எங்க பையனாவே இருக்கணும்னா கூடவே இருக்கிற அந்த கோட்டான ஒழிச்சு கட்டணும். பையன் மனசை கலைக்கிற அந்த பிசாசை விரட்டி அடிக்கணும்.
யார் மணிய சொல்றீங்களா?
ஆமா, அவன் தான் இந்த வீட்டு நிம்மதியே தொலைச்சிட்டு இருக்கான்.
பாவம் சின்ன பையன், என் பையன் மாதிரி வயசு, அவனை என்ன செய்யணும்ன்றீங்க?
வாங்கின ஐயாயிரம் ரூபாய்க்கு தகுந்த வேலையா செய்யுங்க.
ராஜா காலத்துல பாட்டு எழுதுனாதான் இவ்வளவு நோட்டு கிடைக்கும், இல்ல கழுத்தை வெட்டி கொண்டா.
நீங்க என்ன செய்வீங்களோ அத பத்தி எனக்கு அக்கறை இல்லை. ஆனா நீங்க எதை செஞ்சாலும் நான் உங்களுக்கு ஆதரவா இருப்பேன்.
முதலாளிமா,
இனிமே அந்த மணி எனக்கும் என் மகனுக்கும் குறுக்கே வரவே கூடாது.
யோ, என்ன பணத்துக்காக பிச்சை எடுக்க சொன்ன, இப்ப என்ன கொல்லவே தயாராயிட்டியா?
உன்னை நான் ஏன்டா கொல்லணும் ராஜா? என்ன நான் உன்னை வச்சு நிறைய சம்பாதிக்கணும். இனிமே நீ இந்த ரூமை விட்டு வெளியே போகவே முடியாது. ஐயாயிரம் ரூபான்னா சும்மாவா?
ஃபைவ் தௌசண்ட் அண்ட் ஒன் தரேன், என்னை ரிலீஸ் பண்றியா?
எனக்கு இங்கிலீஷ் தெரியாதா? தமிழ்ல வேணா தகராறு பண்ணி பாரு பாப்போம்.
ஐயாயிரம் ரூபாய்க்கே என்னை கட்டி போட்ட, ஐயாயிரத்தி ஒண்ணு தரேன், என்ன விட்டுறியா?
ஓ.